வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா நான்காயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்க வேலையில் ஒரே நாளில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிவில் காணப்படுது. இது மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்திற்கு மாறா வெள்ளியோட விலை சிறு ஏற்றத்தில் காணப்பட்டாலும் மேலும் இதுவும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாய் பத்து பைசாவும் எட்டு கிராம் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் எண்பது பைசாவாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை ஆயிரத்து தொண்ணூற்றி ஓரு ரூபாவாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. மேற்கொண்டு வெள்ளியோட விலையில் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் நான்காயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூற்றி ஒன்றாம் எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து பதினாறாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி ஐந்தாயிரத்து ஐநூற்றி ஒரு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நீங்கள் ஒரே நாளில் கிராமுக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாயும் சவரனுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை நூறு கிராமுக்கு நான்காயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சரிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் ஐயாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்றி பத்தாம் எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எண்பதாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை எண்பத்தி ஏழாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுற விலை நூறு கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவில் இருக்குது. இதில் மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரத்தி ஐநூறுலேருந்து நான்காயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் அதிகபட்சமாக சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்க வேலை பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை தடுமாற்றத்தில் காணப்பட்டது. மீண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எழுச்சி பெற ஆரம்பிச்சிருக்கு. இந்த எழுச்சியானது பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையிலையும் அதே போல் வந்து அமெரிக்க டாலரின் மதிப்புலையும் வந்து மாற்றம் இருக்கோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சந்தையிலையும் செஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பானது அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. இந்த ஏற்றங்கள் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் கடுமையாகவும் தொடர்ச்சியாகவும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது நேற்று நடந்த மாதிரி வந்து ஒரு சில ஏற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவாகவும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை இன்றைக்கே நம்மளுக்கு வந்து ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை மூன்றாயிரத்து இரநூறு டாலருக்கு கீழே சரிய வாய்ப்புகள் இருக்க. அதே வேளையில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை இந்த வாரம் முடிவுக்குள்ள மூன்றாயிரத்து மூன்றாயிரம் டாலர் இல்லை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலர் அதுக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்க தான் செய்து இங்கேயே தங்கத்தோட விலையோடு சேர்த்து.